நாம் இன்னைக்கு பார்க்க போகிற இந்த thevara padal Petra koil எவ்வளவு பழமையானதுன்னு பார்த்தோம்னா, மருத மரத்தை தலைவிருட்சமாக கொண்ட பழமையான ஸ்தலங்கள் 3. திருவிடைமருதூர், திருப்புடைமருதூர், ஸ்ரீசைலம் அப்படிங்கிற திருக்கடைமருதூர். இடைமருதூர், புடைமருதூர், கடைமருதூர் அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த 3 கோயில்களுக்கும் ஸ்தல விருட்சம் மருத மரம்தான். மிகவும் பழமையான இந்த 3 கோயில்களுக்குமே பழமையான கோயிலாக இதை சொல்லப்படுறதுனால தான் இந்த ஊரை ஆதி மருதூர் அப்படின்னு அழைச்சிருக்காங்க. இவ்வளவு பழமையான இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். Thedikandukonden பகுதிக்காக ganesh. மூவர் அருளி செய்த தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களோட வரிசையில் இன்றைய தரிசனம் ஞானாம்பிகை உடனுறை மருதீஸ்வரர் திருக்கோயில், திரு எடையார்.
ஆதி மருதூர்னு அழைக்கப்பட்டாலும் தேவார மூவர் காலத்தில் திரு இடையாறு அப்படின்னு அழைக்கப்பட்டு தற்போது டி எடையார் அப்படின்னு வழக்கில் இருக்குது. நடுநாட்டு பாடல் பெற்ற ஸ்தலமான இந்த திரு இடையார் திருவெண்ணைநல்லூர்லேருந்து திருக்கோயிலூர் போகிற பாதையில் திருவெண்ணைநல்லூர்லேருந்து 4வது கிலோமீட்டரில் இருக்குது. திருவெண்ணைநல்லூர்லேருந்தும் திருக்கோயிலூர்லேருந்தும் பேருந்து வசதி இருக்குது. விழுப்புரத்துலேருந்தும் பேருந்து வசதி இருக்குது. இந்த ஊரோட பெயர்லேயே இந்த ஊருக்கான விளக்கம் இருக்குது. வடக்கே தென்பெண்ணையாறும் தெற்கே மலட்டாருக்கும் இடையில இந்த ஊர் இருக்கிறதால திரு இடையாறு. இங்கே இருக்கிற இறைவனோட பெயர் மருதீஸ்வரர். மருத மரத்த ஸ்தல விருட்சமாக கொண்டதால் இந்த பெயர் இவருக்கு மருந்தீஸ்வரர் அப்படின்னும் அழைக்கிறாங்க. மருத மரம் மருத்துவ குணம் கொண்டதால் இந்த பெயரும் பொருத்தம்தான். அம்பாள் ஞானாம்பிகை என்கின்ற சிற்றிடை நாயகி. அம்பாளுக்கு இறைவன் ஞான உபதேசம் செய்து கொண்டிருந்த போது கிளி ரூபத்தில் இருந்து ஒரு முனிவர் அதை கேட்டுக்கிட்டு இருந்தார். கிளி ரூபத்தில் இருந்தது முனிவர் தான் அப்படின்னு கவனித்த அம்பாள் அடுத்த பிறவியில் கிளி முகமாகவே பிறக்கட்டும் அப்படின்னு சபித்தார். கிளி முகம் கொண்டு மனித உடலை கொண்டு வியாசருக்கு பிறந்த அந்த முனிவர் தான் சுகபிரம்மரிஷி. அந்த சுகபிரம்மரிஷி வழிபட்டு முக்தி அடைந்த ஸ்தலம் தான் இந்த திரு இடையாறு. இவர் வழிபட்ட காரணத்தாலேயே இவருக்கு இங்கே தனி சிலாரூபமும் உண்டு. கிளிமுக ரிஷி வழிபட்டதால் தலவிருட்சமான மருத மரத்தில் ஆயிரக்கணக்கான கிளி இருப்பதும் தனி சிறப்பு தான். தற்போது போனால் கூட கிளியோட சத்தம் இடைவிடாமல் கேட்டுக்கொண்டே இருக்கும். அது ஒரு அதிசயம்தான். பொதுவாக பல ஆலயங்களில் சிவபெருமான் சன்னதிக்கும் அம்பாலோட கருவறைக்கும் இடையில சோமாஸ்கந்த அமைப்பில் முருகர் இருக்கிறத பார்க்கலாம். ஆனால் இந்த கோயிலில் விநாயகர் அந்த இடத்துல இருப்பது ஒரு தனி சிறப்பு. இந்த விநாயகர் 4 கரங்களில் ஒரு கையில் லட்டும், மற்றொரு கையில் பலாச்சொலை, மற்றொரு கரத்தில் கரும்பும் அபயமாக வைத்திருப்பது ஒரு தனிச்சிறப்பு.
இந்த அமைப்புக்கு விக்னேஸ்வர அனுகிரகமூர்த்தி அப்படின்னு பெயர் உண்டு. இது ஒரு அதிசய எங்கும் காண முடியாத அமைப்பு தான். சரி, சோமாஸ்கந்த அமைப்பில் முருகப்பெருமான் இருக்கும் இடத்துல விநாயகர் இருக்கிறார். அதன் காரணமாக கலியுக ராமபிள்ளையார் அப்படிங்கிற பெயரில் விநாயகரின் பெயரை தாங்கி கொண்டிருக்கிறார் இங்கே இருக்கிற முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமான் வள்ளலார் போற்றி பாடிய முருகர். இங்கே இருக்கிற சிவபெருமான் மேற்க நோக்கியும் அம்பாள் சிவபெருமானை பார்த்தபடி கிழக்கு நோக்கி இருப்பதும் ஒரு சிறப்பான அமைப்பு தான். இது போன்ற அமைப்பு திருமண தடை நீக்கும் ஸ்தலமாக சொல்லப்படுது. விருத்த பினாகினி அப்படின்னு சொல்லப்படுகின்ற தென்பெண்ணை ஆறு ஆலய தீர்த்தமாக சொல்லப்பட்டாலும் இத்தலத்தோட அம்மனால் உருவாக்கப்பட்ட சிற்றிடை தீர்த்தமான கிணறு கோயிலுக்கு உள்ளேயே இருக்கு. சந்தான குறவர்களில் ஒருவரான மறைஞான சம்பந்தருடைய அவதார ஸ்தலமும் இதுதான். பொதுவாக சுந்தரரோட பதிகங்களே ஒரு புதிர் தான். பல பாடல்களோட புதிர்கள் மற்றொரு பாடல்களில் கிடைக்கும். திருவாரூர் புதிரின் விடை திருவெற்றியூரிலும், திருவெண்பாக்கத்தின் புதிரின் விடை காஞ்சிபுரத்திலும் ஒரு பசில் போல அமைக்கப்பட்டிருக்கும். இது எல்லாற்றையும் விட சுந்தரரோட திருத்தொண்டர் தொகை புதிரின் விடை தான் 63 நாயன்மார்களின் வரலாற்றை சொல்லும் பெரிய புராணம். அதுபோல இந்த ஸ்தலத்தின் பதிகத்தில் இவர் தரிசனம் செய்து வந்த ஊர்களோட பெயர்களை குறிப்பிட்டு அந்த ஊருக்கு சளைத்ததல்ல இந்த திரு இடையாறு அப்படின்னு அனைத்து பதிகங்கள்லையும் குறிப்பிட்டு இருப்பார். அவர் குறிப்பிட்டிருக்கும் ஊர்களில் தற்போது நாம் தரிசிக்கும் பல தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்கள் இருந்தாலும் 39 ஸ்தலங்களுடைய பாடல்கள் கிடைக்கல. தற்போது அதையே நாம் வைப்புத்தலமாக சொல்லி கொண்டு இருக்கிறோம். பல ஸ்தலங்கள் எங்கே இருக்குன்னு கூட தெரியாமல் இருக்குது. இந்த ஸ்தலங்களோட ஆராய்ச்சி ஒரு புறம் இருக்க, இந்த ஊர்களுக்கு சென்று வந்ததற்கு சமம் அப்படின்னு எந்த ஊர் எய்த அம்மான் இடையாறு இடைமருதே அப்படின்னு அனைத்து பாடல்களையும் சிலாகித்து குறிப்பிடுறாரு. இத்தனை ஸ்தலங்களுக்கு சென்று வந்ததற்கு சமமான ஒரு கோயில், சுகபிரம்ம ரிஷி வழிபட்ட கோயில், முற்பிறவி வினை தீர்க்கும் கோயில், திருமண தடை நீக்கும் கோயில், முப்பொழுதும் கிளிகளின் ரீங்காரத்துடன் இருக்கும் ஒரு கோயில், விநாயகர் சோமாஸ்கந்த அமைப்பில் அனுகிரக மூர்த்தியாய் இருக்கும் கோயில். இவ்வளவு சிறப்புகள் கொண்ட இந்த கோயிலை நீங்கள் தரிசிக்காமல் இருக்கலாமா? கூடிய விரைவில் யாத்திரை செய்து தரிசனம் செய்யுங்க. மேற்சொன்ன அனைத்தும் உண்மைதான்னு ஆமோதிப்பீங்க. இரண்டு ஆறுகளுக்கு இடையில் இருக்கும் ஒரு அற்புத திருத்தலத்தை உங்கள் கண் பார்வைக்கு கொண்டு வந்த மகிழ்ச்சியில் மீண்டும் வேறொரு தேவார பாடல் பெற்ற ஸ்தலத்தில் உங்களை சந்திக்கிறேன்.